அனைவருக்கும் வணக்கம். Deva's food bommi's vlog. இது என்னென்னா, எங்கள் வீட்டில் இருந்த பரணி தீபத்தை பற்றின ஒரு சின்ன vlog தான் போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சோம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. சின்னதாக வாசல்லாம் கழுவி 5 புள்ளியில் ஒரு கோலம் போட்டுட்டு நிலவாசல்லாம் கழுவிட்டு அதுக்கு மஞ்சள்லாம் வச்சாச்சு. ஒரு தாம்பூலத்தட்டில் ஸ்டார் கோலம் போட்டு 5 மொத்தம் 7 விளக்கு எடுத்துக்கிட்டேன். 5 விளக்கு வந்து பரணி தீபத்துக்கும், மீதி 2 விளக்கு நிலவாசலில் வைக்கிறதுக்கும். அவ்வளோதான் விளக்கு ஏற்றினேன். அதுக்கு மேலே நான் எதுவும் ஏற்றலை. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது. வீட்லேயும் பசங்க வந்து அங்கங்கே ஓடுவாங்கன்றதுனால ரொம்ப தீபம் நிறைய ஏற்றலை நான். நாங்களும் ரொம்ப செய்ய முடியாத சூழ்நிலை, அதனால் நான் எதுவும் செய்யலை. ரொம்ப என்னால் என்ன முடியுதோ, ஏன்னா மழையினால வெளியில் போய் பூ வாங்க கூட போக முடியல, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன முடியுதோ, வீட்டில் என்ன இருந்ததோ அதை வரைக்கும் வச்சு பரணி தீபம் ஏற்றினேன். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நல்லா மனசுக்கு திருப்தியாக சூப்பராக ஏற்றியாச்சு இந்த வருஷம் பரணி தீபம். போன வருஷம் சின்ன சின்ன தரையில் ஏற்றிட்டேன் நான், அதனால் எனக்கு தெரியல. இந்த வாட்டி தாம்பூலத்தட்டில் அழகாக ஸ்டார் கோலம் போட்டு ஏற்றுனேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காற்று தான் வெளியில் ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால் வெளியில் ஒரு நிலவாசலில் விளக்கே வைக்க முடியல ரொம்ப. அதனால் ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டும் வச்சுட்டு உள்ள பரணி தீபம் 6:30க்கு கரெக்டாக ப்ராப்பராக ஏற்றிட்டோம். நம்ம தெரிஞ்சு செய்கிறோம், தெரியாத செய்கிற பாவங்களுக்கான ஒரு தீர்வு இது. கண்டிப்பாக கடவுளுக்கு அந்த தீர்வு நம்மளுக்கு கொடுப்பாருன்னு நம்ம நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all. இப்படி தான் எங்கள் வீட்டில் பரணி தீபம் நேற்று போச்சு. Thank you to all.